Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நாளைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் டிசம்பருடைய பதினாறாம் தேதி, அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒன்பதாவது மாதமான மார்கழியுடைய முதல் நாள், அதே போல் கிழமை நாளை நாள் செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த மார்கழி மாதம் சிறப்பான நாளுங்க. ஸோ மார்கழியுடைய முதல் நாளில் வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றி இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிகளுக்கு சொல்ல போகிறேன். ஸோ உங்கள் ராசிக்காரங்க வாழ்க்கையில் வசந்த வீச மார்கழி முதல் நாளில் வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றி தெரிஞ்சு இந்த பொருட்களை வாங்கி பயன்பெறுங்க. மார்கழி மாதம் என்றாலே சிறப்புக்குரிய மாதம் என்பது ஆன்மீக ரீதியாக சொல்லப்படுது. அதிலும் இந்த வருடம் மார்கழி மாதம் கரெக்டாக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருகிறது. ஸோ செவ்வாய்க்கிழமை சூரிய பகவானுக்கும் மெயினாக செவ்வாய் பகவானுக்கும் உகந்த நாள். அதிலும் ஒன்று என்ற எண்ணும் சூரிய பகவானுக்கு உகந்தது, செவ்வாய் பகவானுக்கு உகந்தது. ஸோ செவ்வாய் பகவானுக்கு உகந்த இந்த ஒரு நாளில் மார்கழியின் மாதம் நமக்கு பிறக்கிறது ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுது. இத்தகைய அற்புதமான நாளில் நீங்கள் வாங்க வேண்டிய சில பொருட்கள் உங்கள் வீட்டுக்கு சுபிட்சத்தை தரும் என்று சொல்லப்படுது. அது என்னென்ன பொருட்கள், எந்த நேரத்தில் வாங்க வேண்டும், அதை எப்படி பூஜை செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் ஆன்மீக குறித்த இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் நான் சொல்கிறத வாங்கிடுங்க. மார்கழி ஒன்றாம் நாள் வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றி வாங்க பார்க்கலாம். ஸோ செவ்வாய்க்கிழமையில் மார்கழி மாதம் வந்திருப்பதால் சூரிய பகவானுக்குரிய சூரிய ஹோரையிலையும் செவ்வாய் பகவானுக்குரிய செவ்வாய் ஹோரையிலையும் இந்த பொருட்களை வாங்குவது சிறப்பு. இந்த செவ்வாய் ஹோரையானது காலையிலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் பொருட்களை வாங்குறது நல்லது. முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை நாளை நாள் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் எப்போ வேணாலும் வாங்கி கொள்ளுங்க. முதல்ல நாளை நாள் வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் ஏலக்காய். ஏலக்காவை ஐந்து ரூபா பத்து ரூபா இந்த மாதிரி உங்களோட சக்திக்கு ஏற்கவாறு வாங்க வேண்டும். ஏலக்காய் ஏன் வாங்கணும்னா மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருளாக கருதப்படுது. இத்தகைய ஏலக்காவை நாளை தினம் வாங்கி பூஜையில் வைத்து மகாலட்சுமி தாயாரை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அதன் பிறகு இந்த ஏலக்காவை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்து விடுங்க. இந்த ஒரு வழிபாடு உங்கள் வீட்டில் நீங்கள் நாளை நாள் செய்யும்போது என்றென்றைக்குமே பணத்தட்டுப்பாடு இல்லாமல் பணவரவை தாராளமாக்கும். ஸோ பணவரவை தாராளமாக்க நாளை நாள் நீங்கள் பண்ண வேண்டியது இந்த ஏலக்காய் வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். ஸோ நெக்ஸ்ட்டு நாளைய செவ்வாய்க்கிழமை ரொம்ப சிறப்பான முறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முருகனுக்கு உகந்த நாளாக இருக்கிறதுனால நாளை நாள் முத்து முத்தாக இருக்கக்கூடிய மாதுளை பழத்தை வாங்கி அதோடு தேனையும் வந்து கலந்து வைக்கணும். அதனால் மாதுளை பழத்தையும் தேனையும் வாங்க வேண்டும். வாங்கினதை ஒரு கிண்ணத்தில் வந்து மாதுளை இருக்கக்கூடிய பழம்க்குள்ளே உள்ள அந்த முத்துக்களை உதிர்த்து போட்டு அதில் தேனை கலந்து முருகருக்கு நெய்வேத்தியமாக வைத்து பிறகு வீட்டில் உள்ள அனைவரும் சாப்பிட வேண்டும். இதனால் வீட்டில் செல்வ வளம் பெறுவதோடு வீடு சுபிட்சமாக மாறும். அதனால் இந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும். ஃபஸ்ட்டு நாளை நாள் ஏலக்காயை வாங்க வேண்டும். அதை நாம் வீட்டில் வந்து பூஜை பண்ணிவிட்டு பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கணும். ரெண்டாவது நாளை நாள் மாதுளையும் தேனையும் வாங்கணும். அதை ரெண்டையுமே வந்து வாங்கி மாதுளை பழத்தை உரித்து அதில் இருக்கக்கூடிய முத்துக்களில் தேனை கலந்து அதன் முருகனுக்கு நைவேத்தியமாக படைத்து சாப்பிட்ணும். இது ரெண்டாவது பண்ணும். இதை பண்ணாலும் செல்வ வளங்கிறது பெருகும், வீடு சுபிட்சமாக வந்து மாறும். இதற்கு அடுத்து நாம் வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை. செவ்வாய் பகவானுக்கு உகந்த இந்த பொருளை நீங்கள் நாளை நாள் மார்கழி ஒன்றாம் நாள் வாங்கும்போது உங்கள் வீட்டில் உணவிற்கு பஞ்சம் ஒருபோது வராமல் இருக்கும். அது மட்டுமின்றி பணவரவையும் தாராளமாக்கி கொடுக்கும், ஆரோக்கியமும் மேம்படும். அதனால் நாளை நாள் இதையும் வந்து வாங்க வேண்டும் என்று சொல்லப்படுது. சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதத்தில் முதல் நாள் இந்த பொருட்கள் ஏதேனும் ஒன்றை வாங்கினாலும் சிறப்பு தான். இல்லை அனைத்தையும் வாங்க முடியும் என்றால் அனைத்தையும் கூட வாங்கலாம். இது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. ஆனால் ஏதாவது ஒன்றை வாங்கி பூஜையில் வைத்து வணங்கிய பிறகு பயன்படுத்துங்க. உங்கள் குடும்பத்திற்கு நல்ல சுபிட்சத்தை தரும். ஸோ நம்பிக்கை இருந்ததுன்னா நம்பிக்கையோடு இதை ட்ரை பண்ணுங்க. ஸோ நம்பிக்கையோடு ட்ரை பண்ணக்கூடிய அத்தனை பேருடைய வாழ்க்கையிலுமே அந்த நம்பிக்கை பொய்க்காமல் இந்த மார்கழி உங்களுக்கு சுபிட்சமாக மாறும். ஸோ இந்த மார்கழியில் உங்கள் ராசிகளுக்கு முதல் நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ராசி பலனும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த ராசி பலனையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த ராசி பலனையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மேஷராசி. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நாளை நாள் கொஞ்சம் சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். ஏதோ ஒரு யோசனை உங்களுடைய வேலையை செய்ய விடாமல் தடுக்கும். நேரம் வீணாக வாய்ப்பு இருக்குது. கைபேசியை அதிக நேரம் பயன்படுத்தாதீங்க. தேவையில்லாத விஷயங்களை அதிக நேரம் செய்யாதீங்க. கடமையிலிருந்து தவறாமல் இருப்பது நல்லது. தவறுனீங்கன்னா ஆபத்து. நெக்ஸ்ட்டு ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் வெற்றி வாகை சூடுவீங்க. எதிலும் திறமையாக சிந்திப்பீங்க. பிரச்சனையாக இருந்த விஷயங்களை எல்லாம் படிப்படியாக சரி செய்து ஒரு முடிவுக்கு கொண்டு வருவீங்க. வேலையிலே வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். மன நிம்மதியானது கிடைக்கும். அப்புறம் மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நலமான சுகமான நாளாக இருக்கும். நல்ல ஓய்வு கிடைக்கும். விடுமுறை நாள் என்பதால் குடும்பத்தோடு வெளியிடங்களுக்கு சென்று நேரத்தை செலவு செய்வீங்க.
சுப செலவு ஏற்படும். வேலையிலும் வியாபாரத்திலும் சுமூகமான போக்கே நிலவோ. அப்புறம் கடகராசி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் பக்குவமாக நடந்து கொள்ளணும். அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கொடுக்கணும். உறவுகள் மத்தியில் நல்ல பெயர் கிடைக்கும். வேலையிலும் வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நேரத்தை வீணடிக்கக்கூடாது. நிலைமையை புரிந்து நடந்து கொள்ளுங்க. அப்புறம் சிம்மம் ராசி. சிம்ம ராசியை பொறுத்தவரை நாளை நாள் புதிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். வியாபாரத்தை விரைவு செய்யுங்க. புது வேலை தேட முயற்சியெல்லாம் செய்யுங்க. வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளுங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்க. உணவு பழக்க வழக்கத்தில் கட்டுப்பாடு தேவை. இது இல்லைன்னா நாளை நாள் கொஞ்சம் ரிஸ்க்கு தான். அப்புறம் கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்தவரை கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கும். புது முடிவுகளை எடுக்க வேண்டாம். இறை வழிபாடு செய்யுங்க. அன்றாட வேலைகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்க. கணவன் மனைவி வாக்குவாதம் செய்யக்கூடாது. பிள்ளைகளிடையே மனதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா ஆபத்து. அப்புறம் துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்தவரை கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். நல்ல ஓய்வு தேவைப்படுது. உணவு பழக்க வழக்கத்தில் கட்டுப்பாடோடு நடந்து கொள்ளுங்க. உடலுக்கு சூடு தரக்கூடிய பொருட்களை அதிகம் சாப்பிட வேண்டாம். நீண்ட தூர பயணங்களை கூட நாளை நாள் தவிர்த்து கொள்வது உங்கள் ராசிக்கு நல்லது. நெக்ஸ்ட்டு விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் நாளை நாள் தனலாபம் உயரும். வார கடன் வசூலாகும். நிதி நிலைமை சீராகும். வேலையிலும் வியாபாரத்திலும் கூடுதல் கவனம் இருக்கணும். நிறைய பணம் வந்தால் நிறைய செலவு செய்யக்கூடாது. சேமிப்பை இரட்டிப்பாக முயற்சிகளை மேற்கொண்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்புறம் தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நாளை நாள் முன்னேற்றம் நிறைந்த நாளாக இருக்கும். எதிரிகளை போட்டி போட்டு வெற்றி அடைவீங்க. எந்த இடத்தில் தலை குனிந்து நின்றீர்களோ அந்த இடத்தில் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மனதைரியம் பிறக்கும். ஜெயிப்பதற்கு அத்தனை ஆசீர்வாதத்தையும் கடவுள் உங்களுக்கு கொடுத்தே தீருவார். அப்புறம் மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சின்ன மனக்கவலை இருக்கும். சின்ன யோசனை இருக்கும். இதனால் வேலையில் கொஞ்சம் சோம்பல் வெளிப்பட வாய்ப்பு இருக்குது. நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. கடவுள் உங்களுக்கு துணையாக இருப்பார். அனுபவசாலிகளுடைய பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. இளைஞர்கள் புதிய முடிவுகளை அவசரமாக எடுக்காதீங்க. பொறுமையாக நடந்துக்குங்க. அப்புறம் கும்பம் ராசி. கும்பராசியை பொறுத்தவரை லாபகரமான நாளாக இருக்கும். புதிய முதலீடுகள் செய்யுங்க. வீட்டுக்கு தேவையான பொன் பொருட்களை வாங்கி மகிழுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். நீண்ட நாள் பணப்பிரச்சனை இருந்தால் சரியாகும். அடமானத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை மீட்கவும் வாய்ப்பு கிடைக்கும். அப்புறம் ஃபைனலாக மீனம் ராசி. மீனராசிக்காரங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனம் இருக்கும். அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்வீங்க.
பலருக்கும் நீங்கள் தெய்வமாக தெரிவிங்க. வேலையிலும் வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றம் காண்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். குடும்ப ஒற்றுமை பிறக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சண்டைகள் சரியாகும். மனது ஆன்மீகத்தில் ஈடுபடும். இரவு நல்ல தூக்கம் கிடைக்கும். ஸோ உங்கள் ராசிக்கு நாளை நாள் இந்த பலன்தான். ஸோ உங்கள் ராசிகளுக்கு நாளைய மார்கழி முதல் நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை உங்கள் ராசிகளுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் மார்கழி முதல் நாள் வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றியும் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து நாளை நாள் பயன்பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.